ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்தது. ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு பூ பூத்தது. மூணு குடம் தண்ணி ஊற்றி மூணு பூ பூத்தது.
அந்த மரத்தில் இருக்கிறானே துடியாண்டி கிழவன், அவன் தலைப்பிள்ளையை கண்டா விட மாட்டான்.
கருப்பசாமி காப்பாற்று, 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 கருப்பசாமி கருப்பசாமி காப்பாற்று, கருப்பசாமி.
ஏய் சீனியம்மா மகளே, ஏய் சீனியம்மா மகளே,
என்னையா மூக்குப்பொடி இப்படி கூப்பிடுற?
சீனியம்மா மக தானே, சீமாட்டி மகளா, போய் கிழவிய கஞ்சி விட சொல்லு.
ஏ வடிவு, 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 என்ன சட்டை துணி தான் படுத்து கிடக்க, எந்திரி.
உள்ள பயமா இருந்துச்சாம்மா, அதான் வெளியிலே படுத்துட்டேன்.
ஏழாம் கிளாஸ் படிக்கிறேன்னு தான் பேர். வீட்டில் தனியாக இருக்க தெரியல?
அம்மா காய்ச்சடிக்கிற மாதிரியா இருக்குமா?
ஆமாத்தா, காய்ச்சடிக்குது. என்னத்தா இப்படி கொதிக்குது? சட்டை துணி மாற்றிட்டு மாத்திரை சாப்பிட்றியா?
ம்.
மூக்குப்பொடி தாத்தா, யோ மூக்குப்பொடி தாத்தா,
என்னங்களா ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டு வந்திருக்கீங்க?
தாத்தா அந்த துடியாண்டி கிழவி இருக்கியா இல்லை,
யாருடா அந்த வாகமரத்தை காட்டுக்குருக்கானே அவனா?
அவரு தான் தாத்தா. அவர் எப்படி செத்தாரு?
சீ, ஓடுகிற எழுதியா இதை கேட்கிட்டா வந்தீங்களாக்கும்?
தாத்தா மூக்குப்பொடி வாங்கிட்டு வந்துருங்க தாத்தா.
அதை கொண்டாடா. துடியாண்டிக்கு ஆறு பையங்க, ஆறு ஆம்பளை பையங்க. நல்லா ஜோலிக்காரன். கொலை ஒடிப்பான், தண்ணி வாய்ச்சிவான், மருந்தடிப்பான், பொதுவாக எல்லா வேலையும் செய்வான். அது மட்டும் இல்லை, ஒத்தப்பான கல்லை அவன் மட்டும் குடிப்பான். ஆறு பையங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி கிழவன் பொண்டாட்டி செத்து போயிட்டான். கிழவனுக்கு ரத்தம் சுண்டி போச்சு, ஒரு வேலையும் செய்ய முடியலை. ஆறு பிள்ளையும் அம்போடு விட்டுருச்சு. ஒரு வாய் கஞ்சிக்கு நாதி இல்லாமல் போச்சு. அந்த மரத்து பக்கம்தான் பூச்சி மருந்தை குடித்து செத்து கிடந்தான். இப்போ அந்த மரத்துல தான் இருக்கான். அந்த வழியாக போகிறவங்களை பயங்காட்டி வாங்கி நல்லா திங்கிறான். ஆமாம், இப்போ எதுக்கு அவன் கதையை கேட்குறீங்க?
அம்மா!
என்னம்மா வடிவு, கெட்ட கனவு எதுவும் கண்டையா? வடிவு என்னம்மா? இரு இரு, விளக்கு மொத தலைக்கு வைப்போம். என்னத்தை கண்டு பயந்தாலும் தெரியலை.
என்ன பாட்டி எப்படி இருக்க?
என்னல பிள்ளை நேரம் கூட்டி வந்திருக்கிற?
மருமக பிள்ளைக்கு ரெண்டு நாளாக காய்ச்ச, மாத்திரை ஊற்றியும் கேட்கல, எங்கேயாச்சும் பயந்துருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு பாட்டி.
பச்சை சீலக்காரி வடிவு உன்னை யாரி பயமுறுத்துனது? கரெக்டு பக்கம் போனியா?
ம்
அழகம்மா கடங்கு பக்கம் போனியா?
ம்
ஒத்தையடி பாதையில் வந்தியா?
ம் ஆமாம், ஒத்தையடி பாதையில் தான் வந்தேன்.
அந்த ஒத்த மரத்தில் இருக்கிறவன் தான் பயமுறுத்திட்டான்.
எடுபட்ட பையா, ஏன் புள்ள தானா கிடைச்சிது பயமுறுத்த?
அடே விடல, ஏங்கி சத்தை வாங்கி திண்டு போய் ஆசைப்பட்டதை.
கிழவனுக்கு என்னென்ன வாங்கி போடணும் பாட்டி?
ஒரு சாராய பாட்டிலு, ஒரு கட்டு பீடி, பணியாரம், காரச்சேவு, தேங்காய் ஒன்று எரிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துரு.
அம்மா, காய்ச்ச போனது மாதிரியாவும் இருக்குமா, போகாத மாதிரியாவும் இருக்குமா?
இல்லத்தா, காய்ச்ச விட்டுருச்சு.
நல்லா பாரு, இன்னும் சூடாக தான் இருக்கு.
நேற்று மாதிரி காய்ச்சல் இல்லையில, கிழவனுக்கு வாங்கி போட்டோம், அன்னைக்கு காய்ச்ச விட்டுரும். நேற்று மாதிரி கஷாயம் குடி.
ம் நாங்கள் அந்த கிழவனுக்கு சாராய பாட்டலு பீடி எல்லாம் வாங்கி போட்டு வந்துட்டோம்.
அதெல்லாம் அந்த கிளைய வந்து தின்றுவான்னு தெரியுமா?
ஐயா, டூப்பு டூப்பு.
ஆத்தா நெசமாத்தா, இதே மாதிரி தான் எங்கள் அண்ணனும் பயந்துருந்தியான். எல்லாமே வாங்கி போய் போட்டான். அப்புறம் மறுநாத்து போய் பார்த்தோமா, அந்த கிழவை எல்லாத்தையும் தின்னுட்டியான்.
நெசம்மா?
நெசம்மா,
சாமி சத்தியமா?
சாமி சத்தியமா.
சித்தப்பா, எந்த பாதையில் போற?
ஒத்தையடி பாதையில் தாம்மா.
நானும் சும்மா வரட்டுமா?
சும்மாவா இல்லை ஏதாவது சமைச்சிட்டு கூட வா. என்ன பள்ளிக்கூடம் இல்லையா?
இல்லை, அரையாண்டு பிடிச்ச லீவு.
என்னடா ஊருக்கு ஒன்றும் வைக்கலையாடா?
அந்த கிழவிக்கு சைடிஸ் பற்றியே தெரியலண்ணே, அதான் வைக்காம போயிட்டாங்க.